மங்கோலியால ஒரு நாடோடி குடும்பத்தில் பிறந்து மங்கோலிய பேரரசை நிறுவி ஆசியாவையும் ஐரோப்பாவையும் கதிகலங்க வச்ச ஒரு பேரரசர் தான் செங்கிஸ்கான். வரலாற்று பக்கங்களை தேடி எடுத்து பார்த்தோம்னா அதில் செங்கிஸ்கான் பெயர் கண்டிப்பாக இருக்கும். வரலாற்று பக்கங்கள் செங்கிஸ்கானை நமக்கு இரக்கமற்றவராகவும் கொடுங்கோல் அரசனாகவும் லட்சக்கணக்கான அப்பாவி மக்களை கொன்று குவிச்சவராகவும் தான் நமக்கு காட்டுது. ஆனால் செங்கிஸ்கானுக்குன்னு நிறைய திறமைகள் இருக்குது. செங்கிஸ்கான் ஒரு நாடோடி குடும்பத்தை சேர்ந்தவர். இவர் மங்கோலிய நாட்டில் பிறந்தவர். மங்கோலிய நாடு மலைகளால் சூழப்பட்ட நாடு. அந்த நாட்டில் பனி அதிகமாக இருக்கிறதால அந்த மக்கள் இடமிட்டு இடம் நகர்ந்துட்டே இருப்பாங்க. அவர்கள் நாடோடி வாழ்க்கையை மேற்கொண்டுட்டு இருந்தாங்க. நாடோடி குழுக்களில் ஒரு குழுவுக்கு தலைவராக இருந்தவர் தான் செங்கிஸ்கானோட அப்பா. அவரை எதிரிகள் விஷம் வச்சு கொன்னுட்டதால அடுத்து மன்னராக வேண்டியவர் செங்கிஸ்கான். இவரை அடிச்சு துரத்திட்டாங்க அந்த குழுக்கள். இதனால தன்னுடைய அரச பதவியை அனுபவிக்காம போயிடுச்சு செங்கிஸ்கானால. இருந்தாலும் மனதைரியத்தோடையும் தன்னோட முயற்சியாலையும் மறுபடியும் தன்னோட அரச பதவியை இவர் கைப்பற்றினார். செங்கிஸ்கான் நம்ம இன்னைக்கு சொல்லக்கூடிய இவரோட உண்மையான பேரு தெமுஜின். செங்கிஸ்கான்றது இவர் சம்பாதிச்சு வாங்கின பட்டம். கான் அப்படின்னா தலைவன். செங்கிஸ் அப்படின்றது செங்கிஸ்ன்ற மங்கோலிய வார்த்தையிலிருந்து வந்தது. இந்த தெங்கிஸ் அப்படின்றதுக்கு சமுத்திரம்னு அர்த்தம். செங்கிஸ்கான்ற வார்த்தைக்கு அர்த்தம் சமுத்திரங்களின் ராஜா. செங்கிஸ்கானோட மங்கோலிய படை மிகவும் வலிமை வாய்ந்தது. மங்கோலிய வீரர்களோட குதிரை படையை எந்த மன்னராலையும் வீழ்த்த முடியாது. இதுக்கு காரணம் அவர்கள் நாடோடியாக இருந்ததால ஒரு இடத்தை விட்டு இன்னொரு இடத்திற்கு குதிரை மூலமாக தான் பயணம் பண்ணுவாங்க. அதனால குதிரையை லாவகமாக கையாண்டாங்க. சின்ன வயசுல இருந்தே குதிரை மேலே ஏறுறது, அது மேலேருந்து வில்லம்பு விடுறதுன்னு நிறைய பழக்க வழக்கங்களை வச்சுருந்தாங்க இவர்கள். இதனால் இவர்களோட குதிரை படையை யாராலையும் வீழ்த்த முடியாத அளவுக்கு இருந்துச்சு. உலகத்தில் முதல் முறையாக தபால் துறை அமைச்சவர் செங்கிஸ்கான் தான். ஒருத்தருக்கு ஒருத்தர் செய்திகளை அனுப்பிக்கிறதுக்காக தபால்காரர்களை தன்னுடைய அரசாங்கத்தில் நிறுவனார் இவர். இவர் ஒரு சிறந்த மத நல்லிணக்க தலைவராக இருந்தார். தன்னுடைய அரசாங்கத்துக்கு கீழே இருக்க மக்கள் எல்லாருமே அவங்கவங்களுக்கு விருப்பமான மத கடவுளை வழிபடுறதுக்காக இவர் அனுமதி கொடுத்தாரு. இது இவருக்கு பிறகு வந்த வழித்தோன்றல்களாலையும் பின்பற்றப்பட்டுச்சு. மக்களை கொல்றதுக்கு பதிலாக அவங்களுக்கு வரி விதிச்சு கஜானாவை நிரப்பலாம்னு யோசிச்சு செங்கிஸ்கான் வரி விதிக்கிற முறையை அமல்படுத்தினாரு. இந்த வரி விதிக்கிற முறைக்கு எதிர்ப்பு தெரிவிச்சவங்க எல்லாத்தையுமே இவர் கொன்னு குவிச்சிட்டாரு. இருந்தாலும் ஏழை மக்களால் வரி செலுத்த முடியாதுன்றதை புரிஞ்சுக்கிட்டு செங்கிஸ்கான் ஏழை மக்களுக்கு மட்டும் வரி விலக்கு கொடுத்தாரு. செங்கிஸ்கானை பொறுத்தவரை ஒரு மனிதனோட வாழ்க்கை அவன் விட்டுட்டு போற பிள்ளைகளை சார்ந்துதான் இருக்கும்ன்றது ஒரு நம்பிக்கை. இதனால் அவர் நிறைய மனைவிகளை கட்டிக்கிட்டாரு. ஆசியால மட்டும் எட்டு சதவீதம் பேர் செங்கிஸ்கான் வழி வந்தவர்கள்னு சொல்லப்படுது. உலக அமைப்பு நடத்தின ஒரு கணக்கோட அடிப்படையில் பார்த்தா அவருக்கு இன்னைக்கு உலகத்துல பதினாறு லட்சம் வாரிசுகள் இருக்காங்க. செங்கிஸ்கான் ஒரு புத்தி கூர்மையான அரசர். ஐரோப்பிய படைகளை வீழ்த்துறதுக்காக செங்கிஸ்கானோட படை வீரர்கள் முதல்ல குதிரையோட பயந்து ஓடுற மாதிரி ஓடுவாங்க. ஓடிக்கிட்டு இருக்கும்போதே வழியில குதிரை மேல பொம்மைகளை உட்கார வச்சு குதிரைகளை ஓட விட்டுருவாங்க. அதே நேரத்துல மண்ணுல புழுதியை கிளப்பிட்டு இந்த வீரர்கள் பக்கத்துல உள்ள இடங்கள்ல ஒளிஞ்சுக்குவாங்க. இப்போ ஐரோப்பிய படைகள் செங்கிஸ்கானோட படைகளை துரத்திட்டு போகும் பொழுது செங்கிஸ்கானோட வீரர்கள் பின்னாடி இருந்து அவங்கள முதுகுல தாக்குவாங்க. இப்படி பல யுக்திகளை போர்க்களத்துல கையாண்டார் செங்கிஸ்கான்.
செங்கிஸ்கான் சீன படைகளை எதிர்கொண்ட பொழுது இவர்கிட்ட தொண்ணூறாயிரம் படை வீரர்கள் மட்டும்தான் இருந்தாங்க. ஆனால் சீனா பத்து லட்சம் வீரர்கள் கொண்ட ஒரு படையை வச்சுருந்தாங்க. ஆனால் இந்த பத்து லட்சம் வீரர்கள் கொண்ட ஒரு பெரிய படையும் தன்னோட புத்தி கூர்மையால் வீழ்த்திட்டாரு. படை எண்ணிக்கை அதிகமாக வச்சுருந்தா மட்டும் பத்தாது, அந்த படைகளை எப்படி பயன்படுத்தணும்னு சீன இராணுவத்துக்கு செங்கிஸ்கான் பாடம் கற்றுக் கொடுத்தாரு. அப்பாவுக்கு பிறகு பிள்ளைகள் தான் பதவிக்கு வரணுன்ற முறைக்கு பேர் நெப்போட்டிசம். இந்த வார்த்தையை அன்றைய காலகட்டத்திலே வெறுத்தவர் செங்கிஸ்கான். பெரிய பெரிய அதிகார பதவிகளில் இருந்த திறமையான உண்மையாக உழைச்சி வந்தவங்களுக்கு எல்லாத்துக்குமே உயர் பதவி கொடுத்தாரு செங்கிஸ்கான்.